BeeQueen YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுவையான கர்ட் ரைஸ் தயிர் சாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து தயிர் சாதம் எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனால் அந்த டேஸ்ட் வைஸ் இருக்குது பாருங்கள், அதுதான் சூப்பராக இருக்கணும். அதுக்காகத்தான் நம்ம இப்போ அந்த இதை காமிக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், தயிர் சாதம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் பச்சரிசியும் எடுத்துக்கலாம், புழுங்கலரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து சாப்பாட்டு ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி நம்ம இதுக்கு கொஞ்சம் நல்லா க்ரீமியாக வேணும் அப்படின்னா சாதம் குழையிற அளவுக்கு தண்ணி விடணும். இல்லை உங்களுக்கு சாதம் நல்லா மலர்ந்து வந்தால் போதும் அப்படின்னா ஒரு அளவான தண்ணி. இப்போ நான் வந்து 2 டம்ளருக்கு 4, 4.5 டம்ளர் தண்ணி வச்சு மூடி வச்சு நல்லா 1 hour ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம இதுக்கு வந்து பால் வந்து நல்லா கெட்டி பாலாக எடுத்துக்கணும். எருமைப்பால் அல்லது மாட்டுப்பால்லையே நல்லா திக்கான பால் எடுத்துக்கணும். இதோட நம்ம கிரீமியான ஒரு பேக்கெட் பாலும் எடுத்து இதோட சேர்த்து நான் ரெண்டையும் கலந்து காய வச்சுக்கிறேன். இப்போ வந்து சாதம் வந்து நல்லா கழிஞ்சி நம்ம 1 hour ஊற வச்சு அப்புறமா இது பண்ணிக்கணும், வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாலை பாருங்கள், நல்லா காய வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா சுண்ட வச்சுக்கணும். இப்போ அதுக்கு தயிர் வந்து நம்ம கொஞ்சமாக இருந்தால் போதும். நம்ம உடனடியாக சாப்பிட்ணும் அப்படின்னா தான் தயிர் அதிகமாக எடுத்துக்கணும். நாம் இப்போ செஞ்சு மதியம் சாப்பிட்றோம் அப்படின்னா நாம் பால் தான் அதிகம் எடுத்துக்கணும். பாருங்கள், சாப்பாடு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நான் இதை வந்து மேஷர் வச்சு குழைக்கவே இல்லை, கரண்டிலையும் இது பண்ணவே இல்லை. சாதம் ஆனால் மலர்ந்து இருக்கணும். ரொம்ப குழஞ்சிருச்சுனாலும் அது ஒரு மாதிரி கெட்டியாக இருக்கும். அதனால் நல்லா மலர்ந்து வந்தால் போதுமானது. வெண்ணெய் மாதிரி அப்படியே இது நாம் இது பண்ணும்போதே அப்படியே வெண்ணெய் மாதிரி வந்துடும். இப்போ சாப்பாட்டை நம்ம ஆற வைக்கணும். அதுக்காக வந்து எடுத்து ஒரு பாத்திரம், ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளோ தயிர் சாதம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சாதம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போ இதில் முக்கியமானது என்னென்னா, இப்போது ஒரு 2 ஸ்பூன் வந்து வெண்ணெய் பாருங்கள். இந்த சுடு சாதத்தில் வெண்ணெய் கலந்து நீங்கள் கர்ட் ரைஸ் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். களி மாதிரி பிடிக்காது. நீங்கள் எவ்வளோ நேரம் லேட்டாக சாப்பிட்டீங்கனாலும் சாதம் நல்லா பாஞ்சு மாதிரி இருக்கும். நான் 2 ஸ்பூன் வெண்ணெயை பாருங்கள் போட்டு அந்த சாதத்தை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா அப்படியே நல்லா மெல்ட் ஆயிரும். அதை நல்லா கிளறி கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. தேவையான உப்பை இப்போயே போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கலாம். அந்த சாதத்துக்கு தேவையான சால்ட்டு இப்போ சேர்த்துக்கலாம்.
இதை வந்து அதுக்குள்ளே அந்த வெண்ணெய் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும், சுடு சாதத்தோடு மெல்ட் ஆகட்டும். இது வந்து நல்லா சாதத்தை சாஃப்டாக கொடுக்கும். அதே மாதிரி சாதம் வந்து ஒன்று ஒன்றா பிடிச்சி களி மாதிரி கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கும் இது நல்லா ஹெல்ப் பண்ணும் வெண்ணெய். அதனால் எப்போ கேர்ட் ரைஸ் செஞ்சாலும் நீங்கள் இந்த மாதிரி வெண்ணெய் போட்டு கேர்ட் ரைஸ் செஞ்சு பாருங்கள். ரெண்டாவது, இப்போ தான் வந்து கேர்ட் ரைஸுக்கு ஃப்ரூட்ஸு எல்லாம் மாதுளம்பழம், முத்துக்கள், அப்புறம் திராட்சை இதெல்லாம் கட் பண்ணி சேர்க்குறாங்க. பட் ஆனால் கேர்ட் ரைஸுக்கு முதல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. கேர்ட் ரைஸ் வந்து இப்படி தான் தாளித்து கொட்டி இந்த மாதிரி தான் செய்வாங்க. ஆனால் இந்த சுவையை வந்து அடிச்சுக்க வேறு எதுவும் அவ்வளோ சுவையாக இருக்காது, அப்படி இருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு கலக்கிட்டு ரொம்ப லேட்டாக சாப்பிட்டோன்னா அது ஃப்ரூட்ஸோட கலர்லாம் மாறி ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நம்ம எங்காவது வெளியே போகிறோம், இந்த மாதிரி கேர்ட் ரைஸ் செய்யணுன்னா இந்த மெத்தடில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாய் வச்சு ஆயில் ஹீட் ஆனோடனே கடுகு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கடுகு எச்சா போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கிறேன். நல்லா கடுகு பொரியட்டும். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ரெண்டும் சேர்ந்து பொரிஞ்சு வரட்டும். மெயினாக வந்து இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு போடுவேன். அது வந்து சூப்பராக இருக்கும். இந்த இதை வந்து இது பண்ணி கொடுக்கும். வெங்காயம் சேர்க்குறேன். இப்போ நீங்கள் ஏதாவது விசேஷ காலகட்டங்களில் நீங்கள் தயிர் சாதம் ஏதாவது பூஜைக்கோ மற்றது ஏதாவது விரத நாட்களில் மட்டும் வெங்காயம் இந்த பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்காதீங்க. நார்மலாக சாப்பிட இதெல்லாம் சேர்த்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினோடனே நான் பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டை வந்து அதில் அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வரமிளகாய் ஒரு 7-8 எடுத்து விதையை எடுத்துட்டு இதில் சேருங்க. நல்லா அதெல்லாம் வதங்கட்டும். 2 கொத்து கருவேப்பிலை அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், லைட்டாக ஒரு 3-4 பல்லு பூண்டு இதில் நசுக்கி போட்டு நீங்கள் தயிர் சாதம் செஞ்சு சாப்பிட்டு தான் பாருங்களேன். உண்மையாக நீங்கள் அப்படி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுவீங்க எப்படி இருந்ததுன்னு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சை பாருங்கள், நான் ரொம்ப பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் அப்படியே ஒன்று போல் வதக்கி கொடுத்துக்கலாம். இதை இந்த வதக்கு இந்த பொரிஞ்சதை எல்லாம் எடுத்து இந்த ரைஸோடு சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் இந்த தாளிப்பு வந்து நெய்யில் பண்ணுறீங்க அப்படின்னா முந்திரியை வந்து நீங்கள் இதோடையே சேர்த்து வறுத்துக்கலாம். நான் இது வந்து ஆயிலில் பண்ணிவிட்டு நெய்யில் முந்திரி வறுக்கிறதுனால நான் தனியாக செய்கிறேன்.
பாருங்கள், வெண்ணெய் போட்டு மெல்ட் ஆனோடனே சும்மா ஒரு எவ்வளோ முந்திரி வேணால் நீங்கள் போடலாம் டேஸ்ட்டுக்கு. நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், ஒரு 4-5 முந்திரி. அதை வந்து நல்லா அந்த வெண்ணெயில் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம், கலர் சேஞ்ச் ஆகிற வரையிலும். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யில் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் முதல்லையே அதோட சேர்த்தே பண்ணிக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுட்டு அதையும் சேர்த்து இந்த தயிர் சாதத்தில் கலந்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வெண்ணெய் போட்டிருக்கிறோம், அதனால் நம்ம இதில் கொஞ்சமாக தான் வெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா எல்லாம் சேர்த்து ஒன்று போல் அப்படியே பெரட்டி கொடுத்துடலாம். இந்த மெத்தடில் தயிர் சாதம் சும்மா தாளிச்சமாக எடுத்து கொட்டினோமா கிளறி வச்சோமா அப்படின்னாலாம் தயிர் சாதம் டேஸ்ட் வராது. நீங்கள் இந்த மெத்தடில் மட்டும் செஞ்சு பாருங்கள், எப்படி டேஸ்ட் இருந்தது அப்படின்னு நீங்களே சொல்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாம் அப்படியே நல்லா சாதத்தில் ஈவனாக அப்படியே கலக்கிற மாதிரி பெரட்டி கொடுத்துடலாம். வெண்ணெய் இருக்கிறதுனால நீங்கள் பயப்படாமல் கிளறுங்க, கட்டி பிடிக்காது. அவ்வளோதான். இப்போ நம்ம காய்ச்சி சுண்ட வச்சுருக்கிற பாலை இதில் சேர்த்துக்கலாம். ரைஸ் வந்து சூடு இல்லை, அதனால் பாலை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா முங்குற அளவுக்கு நல்லா பால் உள்ற விட்டுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா இதாகிடணும். நாம் இன்னும் தயிர் கலக்கலை, பாலில் மட்டும் அந்த ரைஸை நல்லா கிளறி கொடுக்குறோம். நாம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுனாலும் இப்போ ஃப்ரூட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் நம்ம ஃப்ரூட் போடாமல் தயிர் சாதம் செய்கிறோம் பாருங்கள். இதில் நீங்கள் வந்து உடனடியாக சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் ஒரு 4-5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க தயிர். இல்லை நீங்கள் லேட்டாக சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் விட்டிங்கனாலும் போதும். பால் எல்லாம் நல்லா கெட்டிப்பட்டு நல்லா தயிர் சாதம் அப்படியே க்ரீமியாக இருக்கும். பாருங்கள், கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இதை நாம் இதோட விட போகிறதில்ல, இதுக்கு மேலே நாம் இன்னும் பால் செய்ய போகிறோம், பால் ஊற்ற போகிறோம். பாருங்கள், நல்லா பரப்பி எல்லாமே ஈவனாக கலந்து விட்டுட்டோம். இதுக்கு மேலே நாம் பால் நல்லா மீதி இருக்கிற பாலை எல்லாம் அப்படியே விட்டு க்ரீமியாக ஆகிடும். இதை இப்படியே விட்டு நீங்கள் 4-5 ஹவர்ஸாக அல்லது எங்காவது வெளியே போகிறதா இருந்தாலும் இப்படியே கொண்டு போய் நீங்கள் அப்படியே சாப்பாட்டு எடுத்தீங்கன்னா வெண்ணெய் மாதிரி வரும், சூப்பராக இருக்கும். BeeQueen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.